கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து செண்டை மேளம் முழங்க பொதுமக்கள் நடந்து சென்று வழிபாடு. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அடுத்த முரட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ தொட்டையார் திருக்கோவில் கும்பாபிஷேகம் வருகின்ற 12ஆம் தேதி அன்று நடைபெறவுள்ளது. கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள மாலா கஞ்சம்மாள் கோவிலில் இருந்து பக்தர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக சென்றனர். காட்டன் மில் ரோடு, சின்ன பொம்மநாயக்கன் பாளையம், தொட்டி மன்னரை, கேட்டுத்தோட்டம் வழியாக சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கோவிலுக்கு கேரள செண்டை மேளம் மற்றும் நடன கலைஞர்களின் பட்டாம்பூச்சி நடனம் என ஆடல் பாடலுடன் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடந்தே சென்று வழிபாடு செய்தனர்.